Friends, good morning. எல்லோரும் டெய்லி விலாக் வந்து அப்டேட் பண்ண சொல்கிறீங்க. இந்த நாலு செவத்துக்குள்ளே அப்படி என்ன தான் விலாக் எடுக்கிறதுன்னு எனக்கும் தெரியல. பட் நடக்கிறத நான் வந்து டெய்லி வீடியோவாக முடிஞ்ச அளவுக்கு அப்டேட் பண்ணுறேன். சாட்டர்டே சண்டே நிறைய வீடியோஸ் வரும். மண்டே டு ஃப்ரைடே வந்து ஒர்க் போயிட்டுருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ் ஆஃபீஸில், அதனால் என்னால் சரியாக வீடியோ வந்து மேக் பண்ண முடியாது. ஸோ இன்றைக்கி சாட்டர்டே இருந்தோடனே எனக்கு கொஞ்சம் ஹாப்பியாகிடுச்சு. ஏன்னா ஒரு வாரமாக ரொம்ப டைட் வேலை, என்னால் சுத்தமாக எதுவுமே கான்சன்ட்ரேஷன் பண்ணவே முடியல யூடியூப் சைடு. இருந்தாலும் ஏதோ என்னால் முடிஞ்சு ரெண்டு மூணு ஃபேமிலி இஷ்யூஸ் பற்றி தான் பேசினேன். அது அந்தளவுக்கு சரி வரல, எனக்கே பிடிக்கல. ஸோ இதுக்கப்புறம் முடிஞ்ச அளவுக்கு அதை நான் அவாய்ட் பண்ணிக்கிறேன். சில நேரம் கஷ்டமாக இருக்கும்போது முடியாத சூழ்நிலையில் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நீங்கள் இருக்கிற சப்போர்ட்டில் தான் நான் இந்த அளவுக்கு ட்ராவல் பண்ணுறேன். எல்லாருக்கும் மார்னிங். தம்பியும் பாப்பாவும் தூங்கிட்டு தான் இருக்காங்க. நானுமே இப்போ தான் எழுந்தேன். இதுக்கப்புறம் நம்ம ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு என்ன டிஃபன் பண்ணுறதுன்னு யோசிக்கலாம். நைட்டு சாப்பிடாம தூங்கிட்டு இருக்கேன். கிச்சனை ஃபஸ்ட்டு போய் பார்க்கலாம் வாங்க. டோர் வந்து ஓப்பன் பண்ணிட்டேன் நான். ஓப்பன் பண்ணிவிட்டேன். இங்கே ஒரு பெரிய விண்டோஸ் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே நின்று கொஞ்சம் நேரம் வேடிக்கை பார்ப்பேன் நான். அப்புறம் தான் ஃபேஸ் வாஷ்லாம் பண்ணுவேன். ஸோ லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணது ஆஃப் பண்ண மாதிரியே இருக்குது. ஒன் வீக்காக சரியாக இந்த இடத்தையே க்ளீன் பண்ணலை. அப்படி அப்படியே சமைச்சி சாப்பிட்டு பிள்ளைங்கள பார்த்துட்டு வேலை செஞ்சுட்டேன். எப்படி இருக்குது பாருங்கள், கேஸெல்லாம் பாலெல்லாம் பொங்கி இந்த மாதிரிலாம் வச்சுருக்கவே மாட்டேன், க்ளீனாக வச்சுருப்பேன். லைட்டு போடணும். நைட்டு வந்து குக்கர்லேயே தயிர் சாதம் செஞ்சேன். அதுதான் பிள்ளைங்க சாப்பிடுவாங்க சூடாக. அது அப்படியே இருக்குது. பூரியும் பாருங்கள், செஞ்ச பூரி அமுங்கியே போயிடுச்சு, அப்படியே இருக்குது. அதையும் சாப்பிடல. இப்போ நம்ம வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு வந்து பால் இருக்குது, பாலை காய்ச்சி காஃபி குடிக்கணும். கொஞ்சம் பாத்திரம் வந்து கழுவிட்டு அப்படியே டயர்டாக இருக்குது. திரும்ப போய் தம்பி அழுதான்னு சொல்லி தூங்கிட்டேன். இவ்வளோதான் பாத்திரம், பெருசாக ஒன்றும் கிடையாது. க்ளீன் பண்ணால் இப்போ போதும். ஸோ மார்னிங் ரவுட்டிங் ஸ்டார்ட் பண்ணுறதுக்குள்ளே நம்ம என்ன பண்ணலான்னா க்ளீனிங் ஒர்க்கை தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணணும், சரிங்களா? ஸ்டார்ட் பண்ணிவிட்டு காஃபி போட்டு குடிச்சிட்டு நெக்ஸ்ட்டு என்ன பண்ணுறேன்னு உங்கள் கூட அப்டேட் பண்ணுறேன். பாய். நீங்களாம் என்ன சாப்பாடு செய்ய போகிறீங்கன்னு சொல்லி பிளான் சொல்லுங்கள். நான் வந்து சிம்பிளாக இன்றைக்கி நேற்றே வந்து புளியோதரை வாங்கிட்டு வந்தேன். ஸோ புளி சாதம் செஞ்சுட்டு கருவாடு இருக்குது, கருவாடு வறுத்து சாப்பிட்லாம் அப்படின்னு ஒரு பிளான் இருக்குது. நீங்கள் என்ன காலையில் சமைக்க போகிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? Bye friends.